அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் நானூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது நாளை அடைந்திருக்கிறது. அதாவது இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பிலிருந்து பாலஸ்தீனை மீட்கின்ற யுத்தம் என்று இப்பொழுது அதை விரிவாகவே சொல்லக்கூடிய அளவில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நானூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது நாளில் பல சாதகமான செய்திகள் போராளிகளுக்கு கிடைத்திருக்கிறது. முதலில் கஃபிர் பிரிகேட்ஸ் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய பட்டாளம், தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது பட்டாளம் என்று அறியப்படுகிறது. இதிலிருந்து நாற்பத்தி மூன்று பேர் அண்மை காலத்தில், அதாவது ஒரு நான்கு நாளுக்குள்ளால் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினர். இதில் அறுபத்தி மூணு கம்பெனி கமாண்டோஸும் இருபது டெபுட்டி கமாண்டோஸ், அதாவது அறுபத்தி மூணு தளபதிகளும் இருபது துணை தளபதிகளும் வேலை செய்திருக்கிறார்கள். அவர்களில் பலர் அழிந்திருக்கிறார்கள். அதனால் இந்த கஃபிர் பிரிகேட்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த படைப்பிரிவை இஸ்ரேல் நார்தன் காசாவிலிருந்து, வடக்கு காசாவிலிருந்து பின்வாங்கி கொண்டது. பின்வாங்கும் போதே ஒரு கமாண்டரும் ஒரு கமாண்டர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். பத்து இஸ்ரேலிய இராணுவத்தினர் அவரோடு சேர்ந்தவர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அடுத்து பெய்த் ஹானூன், பெய்த் ஹானூனில் தான் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது பெட்டாலியன் எலைட், அதனுடைய எலைட் கம்பெனி என்ற ஒரு கம்பெனி இருந்திருக்கிறது. அதில் உள்ள கமாண்டரை அழித்திருக்கிறார்கள். அதே போல் அவரோடு வந்த இஸ்ரேலிய இராணுவத்தினரும் துணை தளபதியும் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அடுத்து மூன்றாவது தாக்குதலில் ஐம்பத்தஞ்சு செகண்டு வீடியோவாக அந்த மூன்றாவது தாக்குதலை அல் காசம் பிரிகேட்ஸ் வெளியிட்டிருக்கிறார்கள். ஒரு ஏபிசி என்ற ஆர்ம்டு ஆர்மர்டு பர்சனல் கேரியரை அழித்திருக்கிறார்கள். அதாவது இஸ்ரேலிய இராணுவத்தினர் வந்த ஒரு வாகனத்தை அழித்திருக்கிறார்கள். அது ஒரு லாரி என்ற அளவுக்கு பெரிதாக இருக்கும். இது சென்ட்ரல் ஜபாலியாவில் நடந்திருக்கிறது. நேற்று ரஃபாவில் தாக்குதலை நடந்த வேவு பார்க்க வந்த ரெண்டு ட்ரோன்களை அப்படியே கையகப்படுத்தி அதுக்குள்ளால் இருந்த முக்கிய தகவல்களை இஸ்ரே அல் காசம் பிரிகேட்ஸ் கையகப்படுத்தி இருக்கிறார்கள். அதை வீடியோவிலும் காட்டுகிறார்கள், நாங்கள் என்னென்ன தகவல்களை அதிலிருந்து எடுத்தோம் என்று. அது ஐம்பத்தாறு செகண்ட் ஓடக்கூடிய ஒரு வீடியோவாக நேற்று உலகை வலம் வந்தது. அடுத்தது சஃபத் சஃபத் ஜங்ஷன் என்று சொல்லக்கூடிய இடத்தில் ஒரு, அதாவது அது வெஸ்ட் ஆஃப் ஜபாலியா, மேற்கு ஜபாலியாவினுடைய மேற்கு பகுதி. இந்த ஜபாலியா ஜபாலியா ஜபாலியான்னு நூற்றி இருபது நாளாக அதை பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி இவ்வளவு வழிகளை ஏற்றுக்கொண்டு கடைசியில் என்ன ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதிலிருந்து பின்வாங்கினாங்க. பின்வாங்க போ திரும்பி போகும்போதும் பயங்கரமான தாக்குதல். இப்போ இந்த வெஸ்ட் ஆஃப் ஜபாலியாவில் சஃபத் தெருவில் வந்த இஸ்ரேலிய இராணுவ வாகனங்கள் தொடராக அழிக்கப்பட்டிருக்கின்றன. நூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்திருக்கிறார்கள். இதெல்லாம் ஷாக் வேவை உருவாக்கி இருக்கிறது. ஒரு பெரிய அதிர்வை இஸ்ரேலிய இராணுவத்துடைய உருவாக்கி இருக்கிறது. அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை நம்ம அடுத்து பார்ப்போம். அடுத்தது இந்த ச சஃபத் ஜங்ஷனில் நூற்றுக்கு மேற்பட்டவர் காயம்பட்டதால் ஒரு மெர்காவா டேங்கு, அதுக்கு பின்னாடி இஸ்ரேலிய இராணுவத்தினர் வந்திருக்காங்க, அவர்களை அழித்திருக்கிறார்கள். அதுக்கு பிறகு ஒரு எமர்ஜென்சி ஃபோர்ஸ்னு ஒன்று வச்சுருக்காங்க இஸ்ரேல். இந்த இந்த மாதிரி பெரிய இழப்புகள் வந்தால் டக்குன்னு போய் அந்த இடத்துல தாக்கி போராளிகளை அழித்து விட்டு அந்த ம அந்த காயம்பட்டவர்களை மீட்டு வருவது, இறந்தவர்களை எடுத்து வருவது என்பதையெல்லாம் செய்வதற்கு அந்த எமர்ஜென்சி ஃபோர்ஸுக்காக காத்துக்கிட்டு இருந்து அடிச்சிருக்காங்க. அந்த எமர்ஜென்சி ஃபோர்ஸும் அவுட்டு. அடுத்தது அல் அக்ஸா பிரிகேட்ஸு, அல் குஸ் பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாதோடைய படைப்பிரிவு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நெட்சாரிமில் மிலிட்ரி சைட்டை அடிச்சிருக்காங்க. அடுத்தது மலாக்கி மிலிட்டரி சைட் என்ற ஒரு இராணுவ முகாம், அதுக்குள்ளே நேரே பூந்துட்டாங்க. பூந்து பயங்கரமாக அடி. நிச்சயமாக சில சகோதரர்கள், சில போராளிகள் ஷஹீதாக இருப்பார்கள். ஆனால் இஸ்ரேலிய இராணுவம் நிலைகுலைந்து ஓடி இருக்கிறது. இதை ஓடுறதை எப்படி பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க போய் தாக்குன உடனே கொஞ்சம் பேர் தப்பிச்சு ஓடுவான்னு சொல்லி வெளியில் காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க கொஞ்சம் அல்காசம் படைப்பிரிவினர். அப்போது இவங்க ஓடி வரவே அவங்கள அழிச்சிருக்காங்க. அப்போது Al Qassam, Al Quds, Al Aqsa brigades மூணு வருவா சேர்ந்து அறுபதுக்கு மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினரை முகாமுக்குள்ளால புகுந்து தாக்கி இருக்கிறார்கள். அடுத்தது இஸ்ரேலுடைய இவ்வளவு தாக்குதல் நடந்ததால் இஸ்ரேலுடைய பல இராணுவ அதிகாரிகள், குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர் லாபீட்டு, அதற்கு பிறகு இஸ்ரேல் பிரேக்கு, இப்படி கொஞ்சம் பேர் என்ன அறிக்கை விட்டுருக்காங்கன்னா, அதை இராணுவ தளபதியே ஒருவர் சொல்லியிருக்கிறார், தன்னுடைய பெயரை சொல்லாமல், நம்ம கிரவுண்ட் கிரவுண்ட் ஆப்ரேஷன் எக்ஸாஸ்டட், நம்மளுடைய தடைவழி தாக்குதல் சோர்ந்து போனது அப்படின்னு இருக்கான். இன்னொரு இராணுவ அதிகாரி என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் நெத்து நெத்தியானுகுனுடைய பர்சனல் அசிஸ்டண்ட், அதாவது நெத்தியானுவுக்கு ஒரு செயலாளர் மாதிரி, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருடைய பெயர் எஷில் மோட்டோன் என்பவர், நா நாட்டோன் என்பவர், அவர் சொல்லியிருக்கிறார், காசா வார் யுத்தம் நமக்கு எதையுமே பெற்றுத்தரலை, ஒரு ஹாஸ்டேஜஸை ஹாஸ்டேஜஸ் விஷயத்தில் மிகப்பெரிய தோல்வி, எதுவுமே நடக்காமல் ஒரு நானூற்றி ஐம்பத்தொன்பதாவது நாள் எந்த ரிசல்ட்டும் இல்லாமல் சண்டை போடுவது முட்டாள்தனம் என்று சொல்லிவிட்டு கொச்சையா, அதாவது நத்தியானுக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட் தான், ஆனால் தைரியமாக சொல்லியிருக்காரு. அடுத்தால சொல்லியிருக்காரு, நீ வந்து நத்தியானுடைய வார்த்தைகளின்படி நம்ம காசாக்கு போன லட்சியத்தை அடைந்து விட்டோம். என்ன லட்சியத்தை அடைஞ்சோம்னு நமக்கே தெரியல, ஆனால் நத்தியானுகோ அப்படி சொல்கிறாரு. ஆனால் இனிமேல் அங்கே இருந்தால் அனாவசியமாக நம்மளுடைய படை வீரர்கள், நம்மளுடைய இராணுவத்தினர் உயிரை இழப்பார்கள். அப்போ இன்னொரு இராணுவ அதிகாரி வேறொரு விஷயமா சொல்லியிருக்கார், வேற ஒரு வகையாக, அதாவது இஸ்ரேலுக்கு நத்தியானுவுக்கு புரியும்படியாக சொல்லியிருக்கார். அது எப்படி சொல்லியிருக்காருன்னா, நம்மளோட கிரவுண்ட் ஆப்ரேஷன், நம்மளோட நிலவெளி தாக்குதல் தேவையான லட்சியத்தை அடைந்து விட்டது. என்ன லட்சியமோ அதனால் இனிமேல் அங்கே இருந்தால், அடுத்த வார்த்தையை பாருங்க, இனிமேல் அங்கே இருந்தால் அதிகமான உயிர்களை இழக்க வேண்டியது வரும். அப்போ நேற்று நடந்த அந்த பல தாக்குதல்கள் ஒரு பெரிய அதிர்வை உண்டு பண்ணி இருக்கிறது. இராணுவத்தில் சண்டை போடுறவனுக்கு மேலே தளபதிக்கு கமாண்டு மட்டும் இல்லை, அக்கறையும் இருக்கணும், ஆர்வமும் இருக்கணும். அவங்க வந்து உணவு சாப்பிட்றாங்க, ஒரு பெரிய போர்க்கள ப பணிக்கு பிறகு ஓய்வு எடுக்கிறார்கள், இதையெல்லாம் பார்க்கணும். இதை பார்க்குறவன் தான் சொல்கிறான், அனாவசியமாக இழந்துக்கிட்டு இருக்கோம், அவன் ஓய்வு எடுக்க விட மாட்டேங்கிறான், ஒரு பில்டிங்கும் பாக்கி இல்லை, நம்ம தொடச்சி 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 அண்டர் கிரவுண்ட் வர தோண்டி வச்சுட்டோம். ஆனால் அவன் கரெக்டாக அதையெல்லாம் நமக்கு தெரியாமல் கண்காணித்து வந்து தாக்குகிறான் என்பதை ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சொன்னேன். அடுத்தது இஸ்ரேல் தன்னுடைய அதுக்கு பிறகு இவர்களுடைய வெற்றியை உறுதி செய்யக்கூடிய ஒரு தகவலை நேற்று இஸ்ரேலுடைய ஊடகங்கள் வெளியிட, அதை அல் மயாதீன், அல் ஜசீரா போன்ற ஆங்கில ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றன. எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு இஸ்ரவேலர்கள், அதாவது சியோனிஸ்ட், இப்போ ஜூஸுன்னு நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா யூதர்கள் எங்களுக்கு நம்மளுக்கும் சம்மந்தம் கிடையாதுன்னு அறிக்கை விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதை நம்ம கணக்கில் எடுத்துக்கிட வேண்டியது இருக்குது. அப்போ இந்த ஜியோனிஸ்டுகள், இந்த அதாவது ஒரு பாசிஸ்டுகள், படுகொலைகளை செய்பவர்கள் எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர் எதெல்லாம் ஆக்குபைடு டெரிட்டரின்னு ஐக்கிய நாடுகள் சபை சொல்லியிருக்கோ அதுல எல்லாம் இருந்து வெளியில் வந்திருக்காங்க. இது ஒரு பாசிட்டிவான பெரிய வெற்றி இந்த ஷஹீதுகளுக்கும் இன்று போராடுபவர்களுக்கும். இவங்க நாங்கள் இப்போ ஆக்குபைடு பேலஸ்தீனில் இல்லை, நாங்கள் ஐக்கிய நாடுகள் சபை தந்த இடத்துக்கு நாங்கள் மாறிட்டோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போதில் கொடுத்த அந்த இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மட்டும் ஐம்பத்தி ஐயாயிரத்தி முந்நூறு பேர் இந்த ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியிலிருந்து வெளியே போயிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபரில் மட்டும், ஒரு வருஷத்துக்கு பிறகு, இந்த தாக்குதல் நடந்து ஒரு வருஷத்துக்கு பிறகு பத்தாயிரம் ஜியோனிஸ்டுகள், யூத பயங்கரவாதிகள், நாங்கள் இந்த வந்தேரிகள், நாங்கள் இந்த இடத்துல இருந்து வெளியில் வாரோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வெளியில் வாரது மட்டும் இல்லை, அவங்க ஒரு கொஞ்சம் அவங்களுக்கு அனுதாபத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளிலிருந்து வெளியே வந்தது மட்டுமல்ல, எங்களுக்கு ஒரு புது வாழ்வையே நாங்கள் தேடிக்கொள்ள முயற்சி செய்கிறோம். அப்போ புது தங்குமிடம், புது வாழ்வு, இதுவும் நீங்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்துல இருந்தால் நடக்காது. அதனால் இப்பொழுது நீங்கள் ஒதுங்கி இருப்பது போல மொத்த இஸ்ரேலையும் விட்டு வெளியேறுவதுதான் சிறந்தது. இந்த இதை பற்றி எழுதக்கூடிய அல் ஜசி இஸ்ரேலிய ஊடகங்கள் என்ன சொல்லிருன்னா, this unprecedented Zionist escape is due to successful operations of the Lebanon Lebanese, Palestinian and Houthis resistance. இது இவர்கள் இப்படி தப்பித்து ஓடுவதுங்கிறாங்க. நம்ம ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்திலிருந்து வெளியில் வந்தவங்கள் தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இங்கிருந்து தப்பித்து வந்தவர்கள் எதனால் வந்தார்கள்னா, லப ஹிஸ்புல்லா, பாலஸ்தீன போராளிகள் குழு பதினேழு குழுக்கள், அடுத்தது ஹூத்திஸ், இவங்க தொடுத்து தாக்கிய தாக்குதலால் ஏற்பட்ட நல்ல விளைவு. அப்போ கருத்தியல் ரீதியாக இருந்த பாலஸ்தீன தனிநாடு இப்பொழுது யூதர்களே காலி செய்து விட்டு போவதால், யூதர்கள் சியோனிஸ்டுகளே காலி செய்து விட்டு போவதால் அந்த இடத்தில் நிலை பெற வாய்ப்பு இருக்கிறது. அப்போ அது பிராக்டிக்கல் சைடுக்கு நிலத்தில் அதை நடுவதற்கான பாலஸ்தீன தனி ஆளுமை பெற்ற ஒரு நாட்டை ஆளுவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்திருக்கிறது என்பது இதிலிருந்து நமக்கு தெரிகிறது. நேற்று ஹிந்து ராஜா ஃபவுண்டேஷனை பற்றி சொல்லும்போது அது தகவல்களை தயாரிக்கின்ற த தகவல்களை தொகுக்கின்ற ஒரு அமைப்பு என்று சொல்லுகின்ற போது ஹிந்து ரஜப் என்பது ஒரு பெண் குழந்தை என்பதை நேயர்கள் பலர் சுட்டி கொண்டு காட்டியிருந்தார்கள். நான் உடனே அவர்களுக்கு நன்றி சொல்லி போட்டிருந்தேன். அந்த ஹிந்து ரஜப் யாருன்னு சொன்னால், காசா பகுதியில் தல்லல் ஹவா பகுதியிலிருந்து இஸ்ரேல் வெக்கேட் பண்ணுங்கன்னு சொன்ன நேரத்தில் மொத்த குடும்பமும் போகுது. ஆறு பேர் இந்த ஹிந்து ரஜப், ஆறு வயது பெண் குழந்தை ஹிந்து ரஜபோட சேர்ந்து காரில் ஏறுறாங்க. ஹிந்து ரஜபோட தாயாரும் இன்னும் ஐந்து பேரும் கால்நடை வழியாக வந்து விடுவது என்று எல்லாம் புறப்பட்டாங்க. புறப்பட்டு முன்னூறாவது கிலோமீட்டரில் வரும்போது இஸ்ரேலிய இராணுவம் அவர்களுடைய காரை தாக்குகிறது. காரில் இருந்த ஐந்து பேர் இறந்து போயிட்டாங்க. ஹிந்து ரஜப் மட்டும் ஹிந்து ரஜப் மட்டும் உயிர் பிழைக்கிறார். அவர் ஒரு பிராண்டிக் காலை எழுப்புறார். யாரோ போய் செல்ல கொடுக்கவே என்னை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று கத்துகிறார்கள். அதுக்கு பிறகு ஒரு குண்டு உழுது, அதில் தான் அவள் இறந்து போகிறாள். இதை சில பேராட்ரூப்ஸ், இந்த நம்ம ஹெல்த் கேர் ஆட்கள் இருக்காங்க பாருங்க, உருவா இதில் உள்ளவங்க, பல குறிப்பாக பாலஸ்தீனன் ரெட் கிரசன்ட் சொசைட்டியில் உள்ளவங்க போய் அதை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அவங்க மேலேயும் குண்டு விழுந்திருக்கு. ஆகவே அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸை கொண்டு வந்திருக்காங்க. ஆம்புலன்ஸை இஸ்ரேல் இராணுவம் தடுத்து எங்கள் பெர்மிஷன் இல்லாமல் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்படி திட்டமிட்ட கொலை. இதை ஸ்கைநெட்டு ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்னால் எடுத்து அந்த இடத்தில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் இருந்தார்கள். ஹிந்து ரஜப் என்ற ஆறு வயது குழந்தையை இவர்கள் திட்டமிட்டே கொலை செய்தார்கள். அவர்கள் அவள் தப்பிக்க இருந்த எல்லா வாய்ப்புகளையும் அடைத்தார்கள் என்பதை தெளிவுபடுத்தினார்கள் என்பதை நான் ஒரு லைனில் சொல்லிட்டு போயிட்டேன். ஆனால் நேற்று வார்த்தை இதனால அது வேற ஒரு அது ஒரு அடல்ட் மாதிரி ஒரு கன்னோட்டேஷனை கொடுத்தது. அது உண்மைதான். அதை நீங்கள் கண்டு பிடித்தீர்கள். நேயர்களுக்கு நன்றி. இதில் இந்த ஹிந்து ரஜப் எப்படி கொலை செய்யப்பட்டாளுங்கிறத மையமாக வச்சு தான் மேத் மே தேர்ட்டீன் மூமெண்ட்டு, மே முப்பது மூமெண்ட் இதில் இருந்த ஒரு பகுதியாக இந்த ஹிந்து ரஜப் ஃபவுண்டேஷனை லெபனானில் வாழக்கூடிய தயாப் அபு ஜஹ்ஜா என்பவர் நிறுவுகிறார். இதனுடைய பொதுச் செயலாளராக பெல்ஜியத்தைச் சேர்ந்த கரீம் ஹுசைன் என்பவர் செயல்படுகிறார். இவர்கள் உலகம் முழுவதும் ஒரு நெட்வொர்க்கை உருவாக்கிட்டாங்க. நெட்வொர்க்கை உருவாக்கினால நேற்று நம்ம சொல்லாத தகவலில் மிக முக்கியமானது என்னவென்று சொன்னால், எட்டாயிரம் பீசஸ் ஆஃப் எவிடன்ஸ், எட்டாயிரம் சாட்சியங்களை தயார் செய்து இருக்கிறார்கள். அந்த சாட்சியங்களில் என்னமெல்லாம் வருதுன்னா, உணவுப் பொருட்களை கொண்டு செல்வதை தடுத்தவர்கள், ஜெனோசைடு கிரைம், நம்ம இப்போ அதை அதிகமாக படிக்க வேண்டியது இருக்கு. ஆக்குப்பை சிவிலியன் ஹோம்ஸ், இருந்த வீடுகளுக்கு மேலே குண்டு போட்டுக்கிட்டு அப்புறம் அந்த வீட்டை போய் ரெய்டு பண்ணி அந்த வீடுகளில் இவங்க போய் அடுத்தவங்க வீடுகளில் இவர்கள் குடியிருப்பது, இதுவும் ஒரு ஜெனோசைடை சேர்ந்தது. Looting and targeting of civilians, அப்பாவி மக்கள் மீது குண்டுகளை வீசுவது மட்டுமல்ல, அவர்களை கொள்ளையடிப்பது, அதே போல அவர்களை துரத்தி துரத்தி அடிப்பது, இவையெல்லாம் ஜெனோசைடில் வருது, கூட்டுப்படுகொலையில் வருகிறது என்ற ஆதாரங்கள் எட்டாயிரமற்றை அவர்கள் தயார் பண்ணியிருக்கிறார்கள். ஒரு மராத்தான் வேலை. நேற்று அர்ஜென்டெல்லாவிலையும் ஹிந்து ரஜப் ஃபவுண்டேஷன் வந்து ஒரு பெரிய வேலையை செய்திருக்கிறது. இதை உருவாக்கி விட்டவர் ஹிந்து ரஜப் ஃபவுண்டேஷனுக்கு ரொம்ப பெரிய உயிர் கொடுத்தவர் காரல் கெல்லி என்று சொல்லக்கூடிய ஒரு American peace activist, author and coordinator. இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஏப்ரல் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அமெரிக்காவில் இந்த ஹிந்து ரஜபுக்காக ஒரு பெரிய போராட்டத்தையும் ஏற்பாடு பண்ணி அதை தொடுத்து ஒரு பெரிய கருத்தரங்கத்தையும் ஏற்பாடு பண்ணுகிறார். அதற்கு ஹாமில்டன் ஹால் என்ற ஒரு ஹாலை எடுத்துக்கிட்டாங்க. அந்த ஹாலுக்கு இப்போ என்ன பேருன்னா Hindus Hindus hall Hindus hall Hindu ரஜபை ஹிந்து ஹாலுன்னு மாற்றிருக்காங்க. இதை சில பேர் சோசியல் மீடியாலேயும் மற்ற நியூஸ் மீடியாலேயும் ஆதரைஸ்டு நியூஸ் மீடியாலையும் ஹிந்துஸ்ன்னு கூட எழுதுகிறாங்க. ஹிந்து ரஜபுங்கிறதான் சரியாக இருக்க முடியும். ஆகவே இந்த தகவல்களை உங்களுக்கு தருவது என்னுடைய முக்கியமான பணி என்று நினைத்தோம். ஏனென்று சொன்னால் நேற்று வேறொரு பொருள் அதற்கு தரப்பட்டு விட்டது போல ஒரு இது நீங்கள் சரியாக சுட்டி காட்டியிருந்தார். அடுத்தால நம்ம ஹூத்திஸுக்கு வந்தால், ஹூத்திஸ் வந்து ஹூத்திஸ் ஒரு முன்னாடி வெஸ்ட் பேங்குக்கு வந்தோம்னா, வெஸ்ட் பேங்கில் பாலஸ்தீன அதாரிட்டின்னு சொல்லக்கூடியவங்க ரெசிஸ்டன்ஸு கூட சண்டை போய் மூணு பேரை காயப்படுத்தி இருக்கிறார்கள். அல் ஜசீராவினுடைய எக்ஸ் பிளாட்ஃபார்ம்ல இருந்து எல்லாத்தையும் தடை செய்து இருக்கிறது பாலஸ்தீன் அத்தாரிட்டி. இப்போ யூதர்களோட கூட சண்டை போடுவதை விட இவங்களோட சண்டை போடுவது பெரிய இதாக இருக்குது. ஆனால் நேற்று ரெண்டு ஷூட்டிங் ஆப்ரேஷனை பற்றி ரெண்டு நாளாக சொன்னேன். நேற்றும் ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்திருக்கிறது. மூணு இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொலை செய்யப்பட்டு இருக்கிறார்கள், ஆறு பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இதை ஹார்ஸ் அட்டாக் என்று நெத்தன்யாகு வர்ணித்திருக்கிறார். துல்காம்லையும் சண்டை நடந்திருக்கு. ரெசிஸ்டன்ஸு நல்ல வ வச்சு காய்ச்சிருக்காங்க. இஸ்ரேலிய இராணுவம் ஓடி இருக்கிறது. நிபுலஸில் ஒரு சோல்ஜர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். லமலான்.
இஸ்ரேலிய இராணுவத்தினர் லெபனா ரமலால அந்த அடிச்சுட்டு போனவங்க யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. இது வரைக்கும் இந்த மூணு ஷூட்டிங் ஆப்ரேஷன்லையும் யார் யார் அதை செய்தார்கள் என்பதை கண்டுபிடிக்க முடியாமல் இஸ்ரேல் தெளி திணறுகிறது. அறிவிக்கப்படாத ஒரு ஊரடங்கு சட்டம் எல்லா பகுதிகளிலும் இருந்து கொண்டு வருகிறது. அடுத்தது இது இஸ்ரேல் வழக்கம் போல தன்னுடைய தாக்குதலை Kamal Adwan hospital, Kamal Adwan hospital எத்தனை நாள் எரிச்சாச்சு, குண்டு போட்டாச்சு, அழிச்சாச்சு. அதுக்கப்புறம் தாக்குதல் நுஸ்ரத் கேம்பில் ஒரு நியோ நேட்டால் டாக்டர் ஸ்பெஷலிஸ்ட்டை கொலை செய்திருக்கானுவோ. அது நேற்று உலகத்தில் உள்ள எல்லா டாக்டர்களும் அதை கண்டித்து இருக்கிறார்கள். அவங்க அவங்க வந்து அல் அத்வா ஹாஸ்பிட்டலில் வேலை செய்தவங்க. அங்கே இருந்த ஆறு குழந்தைகளும் கொலை செய்யப்பட்டு இருக்கிறது. இப்படி தன்னை செய்யக்கூடிய கொலை செய்யக்கூடிய படலத்தை தொடர்கிறது. நேற்று வரைக்கும் நாற்பத்தி ஐயாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தைந்து பேர் ஷஹீதாக்கப்பட்டு இருக்கிறார்கள். ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தாறு பேர் காயமடைந்து இருக்கிறார்கள். இனி அடுத்தால அமெரிக்காவில் ஒரு சட்டம் கொண்டு வராங்க. ஐசிசி வாரண்டுனால தானே இப்போ இஸ்ரேலிய இராணுவத்தினர் எங்கேயுமே போய் தங்க முடியாத ஒரு சூழ்நிலை வருது. அதனால் ஐசிசியை தண்டிப்பதற்கு ஒரு சட்டமாக, அது என்ன அப்போ இது இது என்ன நீதிமன்றம், அது அதை தண்டிக்கிறதுக்கு ஒரு ஆள் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அதுக்கு பிறகு அயர்லாண்டில் இருந்த இஸ்ரேல் எம்பசியை இஸ்ரேல் காலி பண்ணியிருக்கு. காரணம் என்னன்னா, அயர்லாண்டு தொடர்ந்து எங்களுக்கு எதிராக வேலை செய்யுதுன்னு நேற்று சவுத் ஆப்பிரிக்காவோடு சேர்ந்து உணவுப் பொருட்களை கொண்டு செல்ல தடை செய்ததும் மனித இனத்துக்கு எதிரான குற்றம் என்று என்ற என்ற தீர்மானத்தில் அயர்லாந்து நல்ல விரைவாக பேசியிருக்கிறது, வாக்களித்திருக்கிறது. ஈராக்கில் ஐஎஸ்ஐயை சார்ந்தவர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். லெபனானில் இருந்து இஸ்ரேலிய இராணுவம் அல் நகோரா, அல் அமா, அல் ஷாப், தைர் ஹஃபா, பெய்ட் லேஃப் என்ற இடங்களிலிருந்து பின்வாங்கி இருக்கிறது. அது பின்வாங்கி ஆக வேண்டும் என்று அமெரிக்க தளபதிகள் அறிக்கை விடுகிறார்கள். அது பின்வாங்கி கொண்டிருக்கின்றது. ஜோர்டானுடைய ஒரு பகுதியை இஸ்ரேல் தன்னுடைய பகுதி என்று ஒரு மேப்பை வெளியிட்டிருக்கிறது. ஜோர்டான் குசும்புத்தனமாக அவனுக்கு உதவி செய்துட்டு இருந்தான். அப்போ அவனுடைய இடமே கொஞ்சம் பறிபோகிறது. இஸ்ரேல் எது எங்களுக்கு பஃபர் சோன், அதனால் அந்த இடத்த நாங்கள் தரமாட்டோங்கிறாங்க. ஆனால் ஜோர்டான் காலை பிடிக்குமே தவிர காலை வாரி சண்டையிடாது. அம்னஸ்டி இன்டர்நேஷ்னல் இஸ்ரேலுக்கு இனி மெம்பர்ஷிப் கிடையாது என்று அறிவித்திருக்கிறது. அடுத்தது அர்ஜென்டினாவில் தங்கி இருக்கக்கூடிய பலர் தங்கி இருக்கிறார்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினர். அவர்களுக்கு எதிராக வாரண்டுகள் பிறப்பிக்கப்பட்டு இருக்கின்றன. யுஏஇ என்று சொல்லக்கூடிய யுனைடெட் அரபு எமிரேட்ஸில் நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தை இனப்படுகொலை செய்துட்டு அங்கே போய் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கான். அவங்கள கைது செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். ஆனால் யுஏஇ யூதர்களுக்கு உதவி செய்கின்ற ஒரு நாடு. ஆகவே அதை கைது செய்யுமா என்ன என்பது தெரியவில்லை. ஆனால் சைல் நாட்டில் ஒருத்தனை கைது செய்தே விட்டார்கள் என்பதை இன்று உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில்.